நான் ஜனவரி இருபத்தி இரண்டு அன்று கூறினேன், இனி நம் தேசமே சொல்லும் ஜெய் ஸ்ரீராம். அயோத்தியாவில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாளில் நான் என்ன சொன்னேன் என்றால், தேசம் ராமருக்கே சொந்தமானது. பாரம்பரியம் முதல் வளர்ச்சி வரை, ஆன்மீகம் முதல் நவநாகரீகம் வரை, இன்று நாடு இந்த மந்திரத்தின்படியே முன்னேறிக் கொண்டிருக்கின்றது. நமது இந்தியா இப்போது உலகத்தின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக மாறியுள்ளது. இன்று இந்தியாவின் அந்தஸ்து உயர்ந்து உள்ளது. இன்று இந்தியாவின் மதிப்பும் மரியாதையும் உயர்ந்துள்ளது. பாரதம் இன்று உலக நாடுகளில் உள்ள மேடைகளில் பேசும்போது இந்த மொத்த உலகமும் மிகவும் கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றது. இந்தியா முடிவுகளை எடுக்கும்போது இந்த உலகமும் நம் நாட்டோடு சேர்ந்து அதுவும் இணைய முயல்கின்றது என்றால் அது மிகையாகாது. அன்று பயங்கரவாதத்தால் மிகவும் பாதிக்கப்பட்ட இந்த நாட்டை இன்று அவற்றின் நிலையானது மிகவும் குறைந்து விட்டது. இன்று அவர்களுக்கு ஆதரவு இல்லை. எப்படி போய்விட்டது என்றால் அவர்களுக்கு வீடும் இல்லை, அதிர்ஷ்டமும் இல்லை. மேலும் அவர்களுக்கு எதிர்காலம் என்பதே இல்லாமல் போய்விட்டது. தோழர்களே, பாகிஸ்தான் தோற்கடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அதன் அனுதாப கட்சிகளான சமாஜ்வாடி மற்றும் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் நம் பாரதத்தை பயமுறுத்த முயற்சிக்கின்றன. நீங்கள் இதனால் ஆச்சரியப்படுவீர்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள்? அவர்கள் கூறினார்கள், அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும், ஐம்பத்தி ஆறு இன்ச்சுகள் என்றால் என்னவென்று சொல்ல வேண்டும். அவர்கள் கூறுகிறார்கள், பாகிஸ்தானுக்கு பயப்படுங்கள். அதன் பின் என்ன சொல்கிறார்கள்? பாகிஸ்தானுக்கு பயப்படுங்கள், அவர்களிடம் அணுகுண்டுகள் உள்ளன, அணுகுண்டுகள்.
இப்போது சொல்லுங்கள் தம்பிகளே, இந்தியா பயப்பட வேண்டுமா? பயப்பட வேண்டுமா? இன்று இந்தியாவில் வலிமை குன்றிய காங்கிரஸ் ஆட்சியில் இல்லை. இன்று இந்தியாவில் மோடியின் வலுவான அரசு உள்ளது. ஒருவருக்கு பயம் இருந்தால் அது மனித நேயத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களாகவே அவர்கள் இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் இரத்த ஆறுகள் சிந்துபவர்கள் பயம் இருந்தால் பயப்படட்டும். ஆனால் இந்தியா யாரையும் பயமுறுத்த விரும்பவில்லை. ஆனால் இந்தியா பயமுறுத்த முயற்சிப்பவர்களிடம் ஒருபோதும் சரணடையாது என்பதில் தெளிவாக இருக்கிறது. அதனால்தான் இந்தியா என்று நம் மண்ணில் நின்றே தாக்கிக் கொண்டிருக்கிறது.